லஞ்ச ஒழிப்புத்துறை தபால் துறை மாதிரி இயங்கிட்டு இருக்கு. அந்த மனுவுக்கு வந்து எந்தவித ரெஸ்பான்ஸுமே இல்லாம இருந்திருக்குது. கிராம நிர்வாக அலுவலர் அவருக்கு வந்து ஜிபேல வந்து அமௌண்ட் செலுத்திருக்கிறாரு. இதுதான் இங்க விசாரணை நடக்கல.
அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம்ண்ணே.
சொல்லுங்கண்ணே, இன்னைக்கு நாட்டு நடப்பு என்ன போயிட்டு இருக்கு?
இன்னைக்கு நாட்டு நடப்பு மதுரை உயர்நீதிமன்ற கிளையில ஒரு புகார்.
ம். ம்.
என்ன புகார்னா, மதுரை எழுமலை அதிகாரிப்பட்டியை சேர்ந்த மலர்விழின்னு சொல்லி ஒரு அம்மா ஒரு மனு போட்டிருக்காங்க.
ம். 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 சரி. ம்.
அந்த மனு எதை பேஸ்டு பண்ணி போட்டிருக்காங்கன்னா, தனது வீட்டுக்காரர் வந்து இறந்துடுறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல.
ம். ம். ம்.
தங்களுக்கு சொந்தமான ஒரு லேண்டு வந்து அந்த அதிகாரிப்பட்டி கிராமத்துல இருக்குது.
ம்.
அந்த லேண்டை வந்து குறிப்பிட்ட சிலர், அதாவது சொ- சொல்லணும்னா தில்லையம்பல நடராஜன் சொல்லி ஒரு நபர் வந்து என்ன செய்யறாரு, அதிகாரியை வந்து கையில போட்டுக்கிட்டு அந்த லேண்டை வந்து மிஸ்யூஸ் பண்ணிடுறாரு.
ம். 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 ம்.
அதாவது பட்டா மாதிரி அவங்க பேரில் வச்சுக்கிறாரு.
சரி. ம். ம்.
இது தொடர்பா அந்த அம்மா என்ன செய்யறாங்க, வருவாய்த்துறையில போயிட்டு முறையிடுறாங்க.
ம்.
பல முறை முறையிடுறாங்க.
ம். ம்.
ஆனா வந்து அங்க வந்து ச- சரியா நியாயம் கிடைக்கல.
ம்.
அந்த நியாயம் கிடைக்கணும்னா அவங்களுக்கு வந்து லஞ்சம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டாய விதிக்கிறாங்க.
ம். ம்.
உடனே அவங்களும் என்ன பண்றாங்க, வேற வழி இல்லாம சரி பணம் செலவானாலும் பரவாயில்லன்னு சொல்லி அவங்க நிர்ணயிச்ச தொகையான ரெண்டு லட்சம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அந்த ரெண்டு லட்சத்தை வந்து அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து கொடுத்துருக்குறாங்க.
ம்.
அதுல இறுதியா அவங்க கொடுத்தது எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, அந்த தில்லையம்பட்டி, அதாவது தில்லையம்பட்டியோடைய கிராம நிர்வாக அலுவலர் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து ஜிபேல வந்து அமௌண்ட் செலுத்திருக்கிறாரு.
ம். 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 ம்.
அதாவது அதிகாரிப்பட்டி விஏஓவுக்கு விஏஓட மனைவி, அவர் அவர் செல்ல வாங்காம அக்கௌண்ட் வாங்காம ரெக்கார்ட் ஆயிடும்ல.
ம். சரி. அது வாங்கினா அப்புறம் ரெக்கார்ட் ஆயிடும்ல. ம்.
அதனால அவங்க மனைவி அக்கௌண்ட்டுக்கு வந்து பணம் வாங்கியிருக்காரு, நாற்பத்தஞ்சாயிரம் வாங்கியிருக்காரு.
<clears throat> ம். ம். சரி.
இந்த அமௌண்ட்டை வாங்கியும் அவங்களுக்கு வந்து வேலை நடக்கல.
ம். நடக்கல. ம்.
அதுக்கப்புறம் ஒரு அதிகாரி தரப்புல இன்னொரு ஆப்ஷன் வைக்கிறாங்க, இந்த பணம் பத்தாதான் மேல அதிகாரிகளுக்கு, நீ இன்னும் கொஞ்சம் பணம் செலவு பண்ணணும், செலவு பண்ணாதான் உங்க வேலையை முடிச்சு கொடுப்பாங்களா?
ம். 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 ம்.
எப்படி ஏற்கனவே ரெண்டு லட்சம், அந்த அம்மா முடியாத தனமா ஏதோ அங்கேயும் இங்கேயும் புரட்டி கடனை கடனை வாங்கி ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க.
ம். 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 கொடுத்துட்றாங்க. ம்.
அது மட்டும் இல்லாம மேலும் கொஞ்சம் தொகை தேவைப்படுது, அதையும் கொடுத்தாதான் இதை வந்து செஞ்சு முடிப்பாங்க, செஞ்சு கொடுப்பாங்களான்னு சொல்லி ஒரு கட்டாயத்தை விதிச்சிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இது ஒரு கட்டத்துல அந்த அம்மா என்ன செய்யறாங்க, மலர்விழி, இங்க நமக்கு நியாயம் கிடைக்காதுங்க ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க.
ம். ம். ம்.
அக்கா என்ன செய்யறாங்க, லஞ்ச ஒழிப்புத்துறை உச்சகட்ட அதிகாரிகள் இருப்பாங்க இல்லையா, ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவு, அதுக்கு வந்து ஒரு புகார் அனுப்புறாங்க.
ம். ஆமா. பிரிவு. ஓ. ம். சரி.
அந்த புகார்ல பேரையூர் வட்டாட்சியர், அடுத்து எழுமலை சார்பதிவாளர், அதிகாரிப்பட்டி வருவாய் ஆய்வாளர், அதிகாரிப்பட்டி கிராம நிர்வாக அலுவலர், இவங்க நாலு பேரும் மேலையும் உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அந்த மனுவை வந்து கொடுக்குறாங்க.
ம். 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 கொடுக்குறாங்க. சரி.
அந்த மனுவை வாங்கி பார்த்தாங்க இல்லையா, போய் பரிசீலனை பண்றாங்க இல்லையா அதிகாரிங்க, அதாவது லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிங்க, அந்த முதற்கட்ட விசாரணையை நடத்தாம வச்சிருந்திருக்காங்க.
ம். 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 அவங்க முதல் கட்ட விசாரணை நடத்துவாங்க. எந்த ஒரு புகார். ஓஹோ. இல்ல, பொதுவாகவே வந்து லஞ்ச ஒழிப்பு போலீசாரினுடைய பொதுவான ஒரு நடைமுறை என்னன்னா, ஒரு மொட்டை கடிதாசி வந்தாலும் உடனே யார் மேலேயும் வந்து போய் நடவடிக்கை எடுத்துறது கிடையாது. அல்லது யார் ஒருத்தர் நேரடியா அதிகாரப்பூர்வமான புகார் கொடுத்தாலுமே கூட உடனே அவங்க வந்து ஆக்ஷன் வந்து எடுத்துறது கிடையாது. மற்ற லா அண்ட் ஆர்டர் போலீஸார் போல அவங்க வந்து ஒரு அதுல முதல் கட்ட பூர்வாங்க விசாரணை நடத்தி அதுல உண்மை இருக்கும் பட்சத்தில் இன்னும் சொல்ல போனா அவங்களுடைய தலைமையகத்துல வந்து இந்த விஷயத்த சொல்லி ஒப்புதல் வாங்கினதுக்கு பிறகுதான் செய்ய முடியும்.
உத்தரவாங்க. கண்டிப்பா வழக்கமான நடைமுறை, புரோட்டோகால்னு கூட சொல்லலாம் அதை.
இது அவங்களுடைய வழக்கமான நடைமுறை, ஆமா. ஓகே.
இதை வந்து இந்த விஷயம் தான் இந்த இடத்துல வந்து கொஞ்சம் பொறி தட்டுது, மாறுபடுதுன்னு சொல்றாங்க.
ஓஹோ.
என்னன்னா, இந்த புகார்தாரர் இருக்காங்க இல்லையா மலர்விழி, இவங்க மனு கொடுத்ததுல இருந்து இப்போ அந்த மனுவுக்கு வந்து எந்தவித ரெஸ்பான்ஸுமே இல்லாம இருந்திருக்குது.
ம். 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 சரி.
ஒண்ணு புகார்தாரராச்சும் கூப்பிட்டு அழைச்சிட்டு வந்து அழைச்சி விசாரிச்சிருக்கீங்களா, ஏமா இது மாதிரி ஒரு மனு கூப்பிட்டு அனுப்பியிருந்தீங்களாமா?
ம். விசாரிச்சிட்டு இருக்கிறோம். ம். ம்.
இப்ப நம்ம சாதாரண ஒரு சிஎம் செல்லுக்கு அனுப்புனா சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து, அம்மா நீங்க சிஎம் செல்ல வந்து புகார் கொடுத்துருந்தீங்களா, புகார் வந்திருக்குமா, விசாரிக்கணுமா, நாளை காலைல பத்து மணிக்கு இங்க அலுவல் இந்த அலுவலகத்துக்கு வாங்கம்மான்னு சொல்லி கூப்பிடுறாங்கல்ல, அதே மாதிரி கூப்பிட்டு ஒரு விசாரணை வந்து பண்ணியிருக்கணும் இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை.
ம். ம். கூப்பிடுறாங்க. ம். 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 இப்ப எவ்வளவு நாள் ஆகுதுங்க அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கும் அவங்க வந்து அந்த முதல் கட்ட விசாரணை நடத்துறதுக்கு எவ்வளவு டைம் எடுத்துக்கிறாங்க?
சரிங்களா? ஒரு வருடம்.
ஒரு வருடங்கிறது வந்து சிக்கலுக்குரியது தானே.
சிக்கலுக்குரிய ஒரு விஷயம்னு சொல்றாங்க.
அதுக்குள்ள அந்த வேலையே வந்து முடிஞ்சிடும் இல்லையா?
ஆமா, இதுல வந்து எந்தவித நடவடிக்கையும் இல்லாததுனால அந்த அம்மா என்ன செய்யறாங்க, மதுரை ஹைகோர்ட் கிளையை, அதாவது உயர்நீதிமன்ற கிளையை நாடுறாங்க.
ம். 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 ம்.
அங்க வந்து மதிப்பிற்குரிய நீதியரசர் புகழேந்தி வந்து அவங்க தல அவங்க அமர்வுல இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வருது.
ம். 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 சரி.
அப்ப வந்து மனுதாரர் சார்புல வாதிடுபவர் யாருன்னா வழக்கறிஞர் வந்து வாஞ்சிநாதன்கிறவங்க ஆஜராகிறாங்க.
ம். ஓகே. ம்.
அதே மாதிரி லஞ்ச ஒழிப்புத்துறை சார்புலையும் வாதாடுறாங்க. அப்போ ஒரு விஷயத்தை வந்து அவங்க முன்வைக்கிறது என்னன்னா, புகார்தாரர் மீது நடவடிக்கை எடுக்க வழக்கு பதிவு செய்ய செய்ய செய்யணும்னா எங்களுக்கு வந்து போதிய ஆவணம் வந்து அவங்க கொடுத்துருக்கணும்.
ம். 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 ம்.
அது வந்து அவங்க கொடுக்காமயே இருக்காங்க.
ம். நீங்க கேட்டீங்களா?
அதுதான் இங்க விசாரணை நடக்கல, நமக்கு நமக்கே அது தெரிய வருது.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
அப்ப நீதியரசர் விடுவாரா?
ம்.
அடுத்த கட்டமா வருது அது.
ம்.
அவங்க வந்து எங்களுக்கு போதிய ஆவணம் வந்து சமர்ப்பிக்கல.
ஓ! இந்த பதில அவங்க வந்து குடுக்குறாங்க அங்க கோர்ட்ல.
ஆமா, போதிய ஆவணம் ஒண்ணு கொடுக்கல.
ம். ம்.
ரெண்டாவது, இந்த மனு இந்த புகாரை நாங்க என்ன செஞ்சிட்டோம்னா சம்பந்தப்பட்ட மாவட்டத்துடைய மாவட்ட ஆட்சியருக்கு வந்து நாங்க அனுப்பியிருக்கோம்.
ம்.
ஏன்னா இந்த அதிகாரிகள் மேல வந்து நடவடிக்கை எடுக்கணும்னா அவங்கள்ட்ட ஒப்புதல் வாங்கணும் நாங்க.
ம்.
அதே மாதிரி எங்க அதிகாரிகள் தலைமையகத்திலையும் நாங்க ஒப்புதல் வாங்கணும்னு சொல்லி ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க.
தலைமையகத்துக்கும். <clears throat> ம். ம்.
யார் தரப்புலனா லஞ்சத்துறை, ஆமா, லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்புல இது சொல்றாங்க.
லஞ்ச ஒழிப்புத்துறை போலீஸ் தரப்புல. அந்த விஷயத்த நீதிமன்றம் எப்படி அணுகுறாங்க?
நீ இதுல நீதிபதியோடைய உத்தரவு இருக்கு இல்லையா, அதுதான் இங்க வந்து ஸ்ட்ரைட்டா அடிக்கக்கூடிய பாயிண்டா இருக்குது.
ம். சரி.
லஞ்சம் வாங்குவதும் பெறுவதும் குற்றம், அதுல எந்த வித மாற்று கட கருத்தும் கிடையாது.
ம். இல்ல. ம்.
புகார் வந்தா வழக்கு பதிவு செய்ய.
ம்.
நீங்க சொல்ற மாதிரி லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு புகார் வந்து அதுல வந்து ஆவணங்கள் சமர்க்காம இருக்காங்கன்னு நீங்க சொல்றீங்க.
ம்.
அவங்களை என்னைக்காச்சும் ஒரு நாள் கூப்பிட்டு நேர்ல அழைச்சிட்டு வந்து பேசுனியா, விசாரிச்சியா?
கரெக்ட். ம்.
நீங்க வந்து எதிர்மனுதாரரை விடு, மனுதாரர் புகார் போட்டிருக்காங்க இல்லையா, அவங்களை கூப்பிட்டு அழைச்சிட்டு வந்து விசாரிச்சிருக்கணும் இல்லையா?
ம். ம். ம்.
அந்த விசாரணையை நீ பண்ணாம வச்சு நான் மாவட்ட ஆட்சியருக்கு ஃபார்வர்ட் பண்றேன்னு சொன்னா அது எந்த விதத்துல நியாயம் சொல்லி ஒரு அதிரடியான ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாரு.
ம். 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 ம்.
அது அது மட்டும் இல்லாம மனுதாரர் வந்து இன்னொரு விஷயம் வந்து மென்ஷன் பண்றாரு.
ம். ம்.
அமௌண்ட் வந்து ஜிபேல கொடுத்ததா சொல்லி ஒரு இடத்துல வந்து மென்ஷன் பண்றாரு.
ம். ம்.
ஜிபேங்கும் போது அது இன்னும் கூடுதலான ஆவணம்.
டிஜிட்டல் அ ஆமா.
ஆமா, அவங்கள நேர்ல அழைச்சு விசாரிச்சிருந்தீங்கன்னா ஆமா.
ம். எதுக்கு உனக்கு நாப்பத்தையாயிரம் காசு போட்டாங்க? கை செலவுக்கு காசு குடுத்தாங்களா? இல்ல நீ வட்டிக்கு வாங்குனியா? உனக்கு கொடுக்கல் வாங்கல் இருக்கா?
ம்.
கேட்கலாம்ல.
ஆமா, அந்த ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு கூடுதலா ஒரு இதா ஆவணம் ஆவணமா போயிருக்கும்.
ம். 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 ம்.
அப்ப இந்த விஷயத்த வந்து நீங்க செய்யாம சும்மா இயந்திரத்தனமா, அதாவது அவர் யூஸ் பண்ற வார்த்தையை பாருங்க, இயந்திரத்தனமா இந்த புகாரை மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்புனேன்னு சொல்லி சொல்றது, இதை வந்து நான் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையில இருந்து கூறும் பதில வந்து நான் ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லி சொன்னது மட்டும் இல்லாம லஞ்ச ஒழிப்புத்துறை தபால் துறை மாதிரி இயங்கிட்டு இருக்குன்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்றாருங்க.
ம். ம். இயந்திரத்தனமா. ம். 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 சூப்பர்ண்ணே. ஆமா. கலெக்டருக்கு லெட்டர் போஸ்ட் பண்ணிட்டோம்.
ஆமா, அப்போ எந்த நிலைமையில ஒரு லஞ்ச ஒழிப்புத்துறை செயல்பட்டு இருந்ததுன்னா அத ஒரு நீதியரசர், அவர் நீதியரசருங்கிறவரு பல வழக்குகளை வந்து பார்த்துட்டு இருப்பாரு.
ம். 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 ம்.
இது பேசிக்கா இது மாதிரி வழக்குலாம் அவங்க வந்து நீதிபதி முன்னிலையில போகும்போது அவங்களுக்கே சூடேற்றக்கூடிய வழக்காதான் இருக்கும்.
ம். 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 ம்.
அப்படிதான் அவர் வந்து ஒரு கட்டத்துல இதாகி இந்த விஷயத்த வந்து அணுகியிருக்காருங்கிறத இந்த விஷயத்துல பார்க்க முடியுதுண்ணே.
ம். கண்டிப்பா. சரிண்ணே.
ஓகேண்ணே, நன்றி.
தொடர்ந்து நம்ம பேசுவோம். நன்றி.